எந்த சூழ்நிலையானாலும் பயப்பட வேண்டாம், தைரியமாக இருங்கள். ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார். ஒரு வசனத்தை இப்பொழுது வாசிப்போமா? முப்பத்தி நான்காவது சங்கீதம் நான்காவது வசனம். நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். எனக்கு பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் பயங்கள் காணப்படலாம். எதுக்கெடுத்தாலும் பயம், எந்த சூழ்நிலையிலும் பயத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கலாம். சில காரியங்களை குறித்து பயந்து கொண்டு இருக்கலாம். அதை குறித்து நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஆண்டவர் உங்கள் பயத்திலிருந்து விடுதலை ஆக்குகிறவராய் இருக்கிறார். வசனம் சொல்கிறது, அவர் எல்லா பயத்திலிருந்தும் அவர் நீங்களாக்கி விடுகிறவர். அதாவது நீங்கள் ஏதோ காரியத்தை குறித்து பயந்து கொண்டு இருக்கலாம், அல்லது அநேக காரியத்தை குறித்து நீங்கள் யோசித்து இருதயத்தில் பயந்த சூழ்நிலையில் இருக்கலாம், கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் அந்த கவலையிலிருந்து, அந்த பயத்திலிருந்து உங்களை மீட்டெடுக்க போகிறார். இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரமே பயத்திலிருந்து மீட்டெடுக்கிறவராய் காணப்படுகிறார். வசனம் சொல்லுகிறது, எல்லா பயத்திலிருந்தும் அவர் நீங்களாக்கி விடுகிறவராய் இருக்கிறார். ஆமென். சிலருடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா பேசுவதற்கு கூட பயப்படுவாங்க. என்ன பேசிடுவோமோ, தவறாக பேசிடுவோமோ, அல்லது தேவையில்லாத வார்த்தையை பேசிடுவோமோ, அல்லது பிறரை வேதனைப்படுத்தும் பேசிடுவோமோ அப்படின்ட்டு பேசுறது கூட தடுமாறுவாங்க. யோசித்து யோசித்து பேசுவாங்க. அப்போ பேசுறதுக்கு பயப்பட வேண்டாம். ஆண்டவர்கிட்ட ஆலோசனை கேட்கும்போது அவர் ஆலோசனை கொடுப்பார். எப்படி பேச வேண்டும் என்பதை ஆண்டவர் உங்களுக்கு ஆலோசனை கொடுத்து உங்களை கொண்டு அவர் பேசுவார். ஆமென். சிலருடைய வாழ்க்கையில் பாருங்க, வேலையை குறித்து பயம். வேலையில் என்ன பயம் அப்படின்னா, இந்த வேலை தொடர்ந்து கிடைக்குமா, அல்லது இந்த வேலையில் நான் தொடர்ந்து இருக்க முடியுமா, நான் செய்கிற வேலையில் இவ்வளோ நெருக்கடி இருக்குதே, இவ்வளோ போராட்டம் இருக்குது, இவ்வளோ சவால் இருக்குதே, இதில் நான் எப்படி தொடர்ந்து நிலைச்சு நிற்க முடியும், நான் என்னுடைய வேலையில் தொடர்ந்து ஓட முடியுமா, இந்த வேலை எனக்கு நிரந்தரமாகுமா அப்படின்ட்டு சிலருக்கு நிறைய கேள்வி இருக்கலாம். சிலருடைய இருதயத்தில் வேலையை குறித்து பயம் இருக்கலாம். நீங்கள் உண்மையாக வேலை செய்யுங்க. நீங்கள் என்ன வேலை செய்தாலும் பரவாயில்ல, அதில் உண்மையாய் கர்த்தர் உங்கள் வேலையை பார்த்து கொண்டிருக்கிறார். அதில் உண்மையாக இருக்கும்போது நிச்சயமாக அந்த இடத்துல கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
கர்த்தர் உங்களை அந்த இடத்துலயே உயர்த்துவார். அப்போ வேலையை குறித்த பயத்தை ஆண்டவர் உங்களிடத்திலிருந்து நீக்கி போட்டு உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை சந்தோஷமாய் வைத்திருப்பார். இன்னும் சில பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா படிக்கிற இடத்துல பயப்படுவாங்க. ஸ்கூல் படிக்கிற பிள்ளைகள், காலேஜ் படிக்கிறவங்க என்ன பயம்னா படிப்பை குறித்ததான பயம். இந்த படிப்பு எனக்கு வரமாட்டேங்குது, அல்லது மேற்கொண்டு நான் என்ன படிக்கிறது அப்படின்ட்டு சிலர் பிள்ளைகள், காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிற பிள்ளைகள் பயந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படி பயப்பட தேவையில்லை. ஆண்டவர் சமூகத்தில் செபிக்கும்போது ஆண்டவர் அந்த ஞானத்தை கொடுப்பார். எதை குறித்து பயப்படுவீங்களோ ஆண்டவர் சமூகத்தில் தெரியப்படுத்தும் போது ஆண்டவர் அதற்குரிய பதிலை கொடுத்து உங்களை நன்றாய் படிக்க வைப்பார். உங்களோட திறமையில் உங்களுக்கு என்ன திறமை கொடுத்துருக்கிறாரோ அதில் நன்றாய் வளரவும் ஆண்டவர் செய்வார். அடுத்து குடும்பத்தை குறித்து தானே பயம். சிலர் பாருங்க, குடும்பத்தை குறித்து ரொம்ப பயப்படுவாங்க. குடும்பத்தை எப்படி நடத்தணும்னு தெரியலை, எனக்கு இத்தனை பிள்ளைங்க இருக்கிறாங்க, குடும்பத்தை எப்படி நான் நன்றான நல்ல பாதையில் நடத்துறது அப்படின்ட்டு ரொம்ப யோசிப்பாங்க. இப்போ உள்ள சூழ்நிலையில் குடும்பத்தை நடத்துறது ரொம்ப கஷ்டமாக இருக்கே அப்படின்ட்டு ரொம்ப யோசிப்பாங்க. இருதயத்தில் பயந்துருப்பாங்க. பயப்பட வேண்டாம். உங்களோட பயத்திலிருந்து ஆண்டவர் விடுதலை தருகிறார். குடும்பத்தை உண்டாக்கின கர்த்தரிடத்தில் ஜெபிக்கும் போது ஆண்டவர் தான் குடும்பத்தை உண்டாக்கினார். அப்போ இந்த குடும்பத்தை நடத்துவதற்குரிய ஞானத்தை ஆண்டவர்கிட்ட கேட்கும்போது நிச்சயமாய் தருவார். ஆகவே குடும்பத்தை குறித்த பயம் உங்களுக்குள்ள வேண்டாம். உங்கள் குடும்பத்தை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். சிலருக்கு பிரயாணத்தை குறித்து பயம், டிராவல் பண்ணுறது குறித்து ரொம்ப பயப்படுவாங்க. தனியாக போகிறதுக்கு ரொம்ப பயப்படுவாங்க. ஏன்னா தனியாக போனால் ஏதோ ஆயிருமோ, பயந்து பயந்து ட்ராவல் பண்ணுவாங்க. ஒரு ட்ராவலில் ஒரு சமாதானமே இருக்காது, ஒரு சந்தோஷம் இருக்காது. பயப்பட வேண்டாங்க. போக்கிலும் வரத்திலும் ஆசீர்வதிக்கிற தேவன் உங்கள் கூட இருக்கிறார். வசனம் சொல்லுகிறது, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே பிரயாண நேரத்தில் நல்லா ஜெபம் பண்ணுங்க. ஜெபம் பண்ணிட்டு அந்த பிரயாணத்தை தொடங்குங்க. அவருடைய பிரசன்னம் உங்கள் கூட இருக்கும். அவருடைய சமூகம் உங்களுக்கு முன்னாடி இருக்கும். நீங்கள் பயப்பட வேண்டாம். அடுத்து சிலருக்கு பாருங்க, தூங்கும்போது பயம். என்ன பயம்னா, கெட்ட கெட்ட கனவாக வருது, அல்லது தீய கனவுகளாக வருகிறது தூங்கும்போது பாருங்கள், தூங்கி எந்திக்கும் போது ஒரு உற்சாகம் இருக்காது, முகத்தில் ஒரு பிரைட் இருக்காது, இருதயத்தில் கவலையோடு எந்திப்பாங்க. சே, இப்படி கெட்ட கனவுலாம் வருதே, தீய கனவுகள்லாம் வருதே, கெட்ட கெட்ட சொப்பனங்கள் வருதேன்ட்டு ரொம்ப பயப்படுவாங்க. தூங்குறது கூட ரொம்ப யோசித்து தூங்குவாங்க. இன்றைக்கி எப்படி இருக்க போதோ, எப்படி தூங்க போகிறோமோ அப்படின்ட்டு. பயப்பட வேண்டாம். தூங்கக்கு முன்னாடி நல்லா ஜெபம் பண்ணுங்க. வேதத்தை, பரிசுத்த வேதாகமத்தை வாசிங்க. வாசித்து ஆண்டவர் சமூகத்தில் நல்லா ஆண்டவரை பாடி துதித்து கர்த்தரை மகிமைப்படுத்தி ஜெபம் பண்ணி நல்ல இரவு நேரத்தில் நல்லா தூங்குங்க. அப்போ ஆண்டவர் நல்லா தூக்கத்தை கொடுப்பார். ஆமேன். ஆண்டவர் இரவு நேரத்தில் உங்களை நல்லா பாதுகாத்து கொள்வார். தீய சொப்பனங்கள், கெட்ட கனவுகள் வரும்போது அதிலிருந்து ஆண்டவர் உங்களை மீட்டெடுத்து, அந்த பயத்திலிருந்து ஆண்டவர் மீட்டெடுத்து நல்ல இரவு நேரத்தில் நல்ல தூக்கத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். ஆமேன். சிலர் பாருங்க, பிள்ளைகளை குறித்து தான் நான் கவலை, பயம். பிள்ளைகளை குறித்து பயப்படுவாங்க. என்ன பயப்படுவாங்கன்னா, என் பிள்ளையோட எதிர்காலம் எப்படி இருக்க போகுது, இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, நல்ல ஒரு வேலை கிடைக்குமா, வேலை கிடைச்சாலும் அது நிரந்தரமாக இருப்பானா, என் பிள்ளை இப்படி இருக்கிறானே, என் பேச்சையே கேட்க மாட்டேங்கிறான், யார் பேச்சையும் கேட்க மாட்டேங்கிறான், இவன் எப்படி படித்து வேலைக்கு போக போகிறான், அந்த வேலையிலாவது உண்மையாக நிரந்தரமாக இருப்பானா, அல்லது வேலை கிடைச்சா பிறகு அந்த வேலையில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அவன் நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்ட்டு பயம். சிலருக்கு பாருங்க, பெண் பிள்ளைகளை குறித்து பயம். என்ன பயம்னா, அவ வருகிற நாட்களில் திருமணம் நடத்தணுமே, வருகிற மணமகன் எப்படி இருப்பான்னு தெரியலையே அப்படின்ட்டு ரொம்ப ஒரு கவலை, பயப்படுவாங்க. அவங்க வாழ்க்கை எப்படி இருக்க போதோ, எதிர்காலம் எப்படி இருக்க போதோ, அவங்க திருமணம் ஆனால் பிறகு அவங்க குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்க போதோ அப்படின்ட்டு நிறைய பயந்துக்கிட்டே இருப்பாங்க. பயப்பட தேவையில்லை. பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் தேவ சமூகத்தில் தினமும் ஜெபம் பண்ணுங்க. அவருடைய எதிர்காலத்திற்காக ஜெபம் பண்ணுங்க. உங்கள் ஜெபத்தை கேட்கிற தெய்வம் இருக்கிறார். அதற்கு அவர் செவி கொடுக்கிறவராய் காணப்படுகிறார். அந்த வசனம் சொல்கிறது, நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து. அப்போ ஆண்டவரை தேடும்போது ஆண்டவர் செவி கொடுக்கிறவராய் இருக்கிறார். அப்போ ஜெபிக்கும்போது அவர் பதில் தருகிறவராய் இருக்கிறார். உங்கள் ஜெபத்தை அவர் கேட்கிறவராய் இருக்கிறார். ஆகவே பிள்ளைகளை குறித்து, அவருடைய எதிர்காலத்தை குறித்து நீங்கள் கவலைப்படாதீங்க. அவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. உங்கள் பிள்ளைகளை ஆண்டவர் கரத்தில் ஒப்பு கொடுத்து நீங்கள் ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் நிச்சயமாக எதிர்காலத்தில் அவர்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் சந்ததிகளை அவர் ஆசீர்வதிப்பார். அவர் அவர்களை உயர்த்துவார். ஆமேன். சிலருக்கு பாருங்க, தேவைகளை குறித்து பயம். என்ன பயம்னா, இவ்வளோ தேவைகள் இருக்குது குடும்பத்தில், வேலையில் இவ்வளோ தேவை இருக்குது, பிள்ளையோடைய வாழ்க்கையிலையும் இவ்வளோ தேவைகள் இருக்குது, என்ன செய்ய போகிறோம் தெரியலையே அப்படின்ட்டு பயந்த சூழ்நிலையில் இருப்பாங்க. பயப்பட வேண்டாம். உங்கள் தேவைகளை அறிந்த கர்த்தர் இருக்கிறார். எல்லாருடைய இருதயத்தை அறிந்த கர்த்தர் இருக்கிறார். ஆமென். அவர் உங்கள் தேவைகளை அவர் சந்திப்பார். அதினதின் காலத்தில் நிச்சயமாக அந்த தேவைகளை அவர் சந்திப்பார். நான் அஞ்சு வருஷம் கழிச்சு என்ன செய்ய போகிறோம், எப்படி இருக்க போகிறோம் அப்படின்னு பயப்பட வேண்டாம். அந்த நாளுக்குரிய தேவைகளை அவர் தருவார். நீங்கள் எதற்கும் கவலைப்படாதீங்க, தைரியமாக இருங்க, எதற்கும் பயப்படாதுங்க. ஆண்டவர் சமூகத்தில் ஜெபம் பண்ணி கர்த்தருக்கு உண்மையாக இருங்க. அப்போ அவர் என்ன செய்கிறார் என்றால், வசனம் சொல்கிறது, அவர் செவி கொடுக்கிறவராக இருக்கிறார். நான் கர்த்தரை தேடும்போது அவர் எனக்கு செவி கொடுக்கிறார். அப்போ ஆண்டவரை நம்ம தேடும்போது, ஆண்டவரிடத்தில் ஜெபிக்கும் போது அவர் நமக்கு செவி கொடுத்து பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார். வசனம் சொல்கிறது, அவர் எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விடுகிறவராக இருக்கிறார். அப்போ அவன் வாழ்க்கையில் காணப்படுகிற எல்லா விதமான பயத்துக்கும் ஆண்டவர் அதிலிருந்து விடுதலையாக்குகிறாராம். அப்போ பயப்பட வேண்டாம், தைரியமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். வசனம் சொல்கிறது, என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். அப்போ பயத்திலிருந்து அவர் விடுதலை கொடுக்கிறார். ஆமென். நிச்சயமாய் ஆண்டவர் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எது குறித்து பயப்பட்டுட்டு இருந்தீங்களோ அந்த காரியத்திலிருந்து ஆண்டவர் நிச்சயமாய் விடுதலை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார், உங்கள் சந்ததிகளை ஆசீர்வதிப்பார். ஆகவே எந்த காரியத்தை குறித்தும் எதை குறித்தும் பயப்படாதீங்க. ஆண்டவர் சமூகத்தில் ஆண்டவரை தேடுங்க, ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுங்க, ஏசப்பாட்ட ஜெபம் பண்ணுங்க. அவர் உங்கள் ஜெபத்தை கேட்டு பதில் கொடுத்து உங்களுடைய எல்லா பயத்திலிருந்தும் அவர் விடுதலையாக்கி உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.